வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 28/1/2019, விளம்பி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. திங்கட்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. அஷ்டமி நேற்று இரவு 9:34 முதல் இன்று இரவு 8:36 வரை. சமநோக்கு நாள். ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:36. கரணம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று இரவு 8:36 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 8:16 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் அமிர்த யோகம், மரண யோகம். சந்திராஷ்டமம் ரேவதி அஸ்வினி. தத்துவம் மீனும் செத்து சினையும் செல்லரித்து போனது. மருத்துவ குறிப்பு: கருவேலங்கொழுந்தை சுத்தம் செய்து நன்றாக அரைத்து காய்ச்சி பாலுடன் கலந்து சாப்பிட்டால் சீதபேதி குணமாகும்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, பிராணிகளால் லாபம் கிடைக்கும். தாயாரின் சொந்தங்களால் வருமானம் அதிகமாகும். நினைத்த காரியத்தை செய்து வெற்றி காண்பீர்கள். வீட்டில் சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் கூடும். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி சந்தோஷம் கூடும். கிருத்திகை மேன்மை கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, பேச்சு திறமையால் அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அயல்நாட்டு பயணங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தேகநலனில் அக்கறை தேவை. வேலையில் மற்ற ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மந்தத்தன்மை காணப்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை புகழ் கிடைக்கும். ரோகிணி விட்டு கொடுத்து செல்லவும். மிருகசிரிஷம் பிரச்சனைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் உடன் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாகனங்களை சரி செய்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொண்டு சந்தோஷம் காண்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வீட்டில் சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் அபிவிருத்தி செய்வீர்கள். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, தகப்பனாரின் சொந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் நல்ல செலவுகள் ஏற்படும். ஆயில்யம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் புகழ் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மேல் அதிகாரியிடம் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் புகழ் கிடைக்கும். பூரம் வளமான நாள். உத்திரம் சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான முயற்சிகளால் பொருள் வரவுகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ப்ரமோஷன் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மனதில் உள்ள சஞ்சலங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் உள்ளவர்களுக்கு வளமான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். உத்திரம் லாபம் கிடைக்கும். ஹஸ்தம் வருமானம் அதிகமாகும். சித்திரை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, ப்ரமோஷன் கிடைப்பதற்கு மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுவாதி நிதானத்துடன் இருப்பது நல்லது. விசாகம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, யாகங்களில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். ஆலயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உதவிகள் செய்து சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். வேலைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் சந்தோஷம் கிடைக்கும். அனுஷம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கேட்டை சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். பொருட்சேர்க்கை ஏற்படும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் தேகநலன் சீராகும். பூராடம் சிக்கல்கள் நீங்கும். உத்ராடம் சந்தோஷம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் பேசும்போது நிதானித்து பேசுவது நல்லது. அலைச்சல்களால் லாபம் கிட்டும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்ராடம் நெருக்கம் கூடும். திருவோணம் பொறுமை தேவை. அவிட்டம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, நட்பு வட்டாரம் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் புதிய எண்ணங்கள் வெளிப்படும். எதிலும் நிதானமாக இருப்பது நல்லது. வியாபாரம் சம்பந்தமாக அலைச்சல்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் எண்ணங்கள் வெளிப்படும். சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி அலைச்சல்கள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பொருட்சேர்க்கை ஏற்படும். மேல் அதிகாரியிடம் பொறுமையாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். பூரட்டாதி நிதானம் வேண்டும். உத்திரட்டாதி யோசித்து செயல்படவும். ரேவதி உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுகளை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.